தென்காசி நகரின் மத்தியில் அமைந்துள்ள பக்தர்களால் பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் கஷேத்திரத்தில் வழிபட்டால் பகைவர்கள் தொல்லையே இராது என்கிறார்கள் இறையன்பர்கள். வாருங்கள், தட்சிண காசியாக விளங்கும் உலகம்மன் சமேத காசி விஸ்வநாதரை வழிபட்டு அருள் பெறலாம்.
காசியில் நீராடி விஸ்வநாதரை வழிபட்டால் பாவங்கள் தீரும் என இறையன்பர்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர். காசிக்கு செல்ல முடியாதவர்களுக்காக தென்காசி நகரில் பராக்கிரம பாண்டிய மன்னன் கட்டியதுதான் உலகம்மை சமேத காசி விஸ்வநாதர் கோவில். பாண்டிய மன்னர்களில் கடைசி வம்சத்தினரான தென்காசி பாண்டியர்கள் தென்காசி பகுதியை ஆட்சி செய்து வந்த காலம் அது. தற்போதைய தென்காசி மாவட்டம் சுரண்டை நகரின் அருகில் சாம்பவர் வடகரை என்கிற பகுதியில் அமைந்துள்ள விந்தன் கோட்டை என்ற இடத்தை தலைமையிடமாக கொண்டு தென்காசி பகுதியை ஆண்டு வந்தான் பராக்கிரம பாண்டியன் என்கிற மன்னன். குழந்தை செல்வம் இன்மையால் வருந்திய பராக்கிரம பாண்டியனுக்கு எல்லாரையும் போல் காசிக்கு சென்று கங்கை நதியில் நீராடி காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சி அம்பாளையும் வழிபட விருப்பம் ஏற்பட்டது. தனது விருப்பத்தை நிறைவேற்றும்படி இஷ்ட தெய்வமான முருகப்பெருமானிடம் வேண்டினான். பராக்கிரம பாண்டியனுக்கு ககன குளிகை என்கிற சித்த மருந்தை வழங்கினார் தலைமை சித்தரான முருகப்பெருமான். ககன குளிகை மருந்தை நாவின் அடியில் வைத்தான் பராக்கிரம பாண்டியன். அவ்வளவுதான், அடுத்த வினாடியே பறந்து செல்லும் ஆற்றலை பெற்றான். அதையடுத்து இளங்காலை நேரத்திலேயே எழுந்து பிறர் கண்களில் படாதபடி பறந்து சென்று காசியில் உள்ள கங்கை நதியில் நீராடி விஸ்வநாதரையும் விசாலாட்சியையும் வழிபட்டு சூரியன் உதயமாகும் முன்பே விந்தன் கோட்டைக்கு திரும்பினான். இவ்விதம் தினமும் காசி விஸ்வநாதரை வழிபட்டு வந்தான். ஒரு நாள் பராக்கிரம பாண்டியனின் மனைவியும் காசி விஸ்வநாதரை வழிபட வேண்டும் என ஆசை கொண்டாள். மனைவியின் ஆசையை உடனே நிறைவேற்றினான் மன்னன். அரசிக்கும் ககன குளிகையை கொடுத்தான். அரசனும் அரசியும் பறந்து சென்று காசியில் சிவதம்பதியை வழிபட்டு பேரானந்தம் கொண்டனர். தங்கள் நாட்டுக்கு செல்லும் முன்பு காசி விஸ்வநாதரிடம் தாங்கள் வழிபட சிவலிங்கம் ஒன்றை கேட்டு பெற்றனர். அதனை எடுத்துக்கொண்டு அரசனும் அரசியும் விந்தன் கோட்டைக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது அரசிக்கு மாதாந்திர விலக்கு ஏற்பட்டது. சட்டென இருவரும் ஒரு வனச்சோலையில் மூன்று நாட்கள் தங்கியிருந்தனர். தாங்கள் கொண்டு வந்த சிவலிங்கத்தை தரையில் வைத்தனர். அரசிக்கு மூன்று நாட்கள் முடிவடைந்தது. இருவரும் தாங்கள் கொண்டு வந்த சிவலிங்கத்தை எடுத்தனர். அந்த சிவலிங்கத்தை எவ்வளவோ முயன்றும் அவர்களால் எடுக்க முடியவில்லை. இதனால் மிகுந்த வருத்தத்துடன் விந்தன் கோட்டைக்கு சென்றனர். அரண்மனைக்கு சென்றாலும் அரசனும் அரசியும் மிகுந்த கவலையில் ஆழ்ந்தனர். அன்றிரவு அரசன் கனவில் தோன்றிய காசி விஸ்வநாதர், கவலையை விடு பராக்கிரமா, வடக்கே காசியில் உள்ள கோவிலை பகைவர்கள் அழித்து விட்டனர். மேலும் தெற்கில் உள்ள இறையன்பர்கள் வடக்கில் காசிக்கு பாத யாத்திரையாக வரும்போது காசியை வந்தடையும் முன்னரே இறந்து விடுகின்றனர். அதனால் அவர்கள் எளிதில் என்னை வழிபடும் பொருட்டு தெற்கில் கோவில் எழுப்பு, உன் முன்னோர்கள் வழிபட்டு வந்த சிவலிங்கத்தை அந்த கோவிலுக்குள் பிரதிஷ்டை செய். அந்த சிவலிங்கம் செண்பக வனத்தில் உள்ளது. அந்த சிவலிங்கம் இருக்கும் இடத்தை எறும்புகள் சுட்டி காட்டும். அந்த சிவலிங்கத்தை வழிபட்டு வா, உன் வம்சம் தழைத்தோங்கும், உனக்கு சத்புத்திரர்கள் அமைவார்கள் என்றார்.
மறுநாள் காலையில் செண்பகவனத்துக்கு சென்றான். அங்கே சாறை சாறையாக சென்று கொண்டிருந்த எறும்புகளை பின்தொடர்ந்தான். ஓரிடத்தில் எறும்புகள் நின்றன. அங்கே ஒரு தெய்வீக காட்சியை கண்டான். இறைவன் கனவில் கூறிய தமது முன்னோர்கள் வழிபட்ட சிவலிங்கத்தை கண்டு பேரானந்தம் கொண்டான். உடனடியாக அந்த சிவலிங்கத்துக்கு கோவில் அமைக்கும் முயற்சியை தொடங்கினான். கருவறையில் இருக்கும் சிவலிங்கத்தை மன்னன் கோட்டையிலிருந்தே வழிபடுவதற்கேற்ப தன் கோட்டையை அமைத்திருந்தான். தனது தலைநகரான விந்தன் கோட்டையில் இருந்தே கோவில் கண்களில் படும்படி கோவிலை அமைக்க தொடங்கினான். செண்பகவனத்தில் வடக்கு நோக்கி ஓடிக்கொண்டிருந்த தற்போது சிற்றாறு என அழைக்கப்படும் சித்ரா நதியை தெற்கு நோக்கி திருப்பி ஓட செய்தான். அதன் கரைப்பகுதியில் இருபது ஏக்கர் பரப்பளவில் மிகப்பெரிய ராஜகோபுரத்துடன் பிரம்மாண்ட கோவில் கட்டினான். காசியில் உள்ளது போன்றே கருவறையை மிகப்பெரியதாக அமைத்து அதனுள் தனது முன்னோர்கள் வழிபட்ட சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தான். பராக்கிரம மன்னன் இப்படி மகிழ்ச்சியோடு கட்டிய கோவில்தான் தற்போது தென்காசி என அழைக்கப்படும் நகரில் அமைந்துள்ள உலகம்மை சமேத காசி விஸ்வநாதர் கோவில். காசியில் உள்ள லிங்கத்தை போல் காட்சி தரும் இப்பெருமான் ரிக்வேத பெருமான் என போற்றப்படுகிறார். காசி விஸ்வநாதருக்கு வலப்புறம் தனி சந்நிதியில் அபய வரத ஹஸ்தங்களுடன் உலகம்மை பத்மபீடத்தில் நின்ற திருக்கோலத்தில் அருள் பாலிக்கிறார். வலக்கையில் தாமரை மலர், கிளி ஏந்திய இடக்கையை தொங்கவிட்டு பத்மபீடத்தில் ஆடை அணிகலன்களுடன் எழில் ததும்ப இறையன்பர்களுக்கு அருள் பாலிக்கிறார். காசி விஸ்வநாதருக்கும் உலகம்மைக்கும் நடுவில் பாலமுருகன் தனி சந்நிதியில் எழுந்தருளி வருகிறார். இங்கு அம்பாள் வலப்புறமும் நடுவில் பாலமுருகன் சந்நிதியும் அமைக்கப்பட்டிருப்பது திருமண வரம் தரும் கோவிலாகவும் குழந்தை வரம் அருளும் தலமாகவும் சோமாஸ்கந்தர் வடிவில் அமைக்கப்பட்ட கோவிலாகவும் விளங்குகிறது. வடக்கு பிரகாரத்தில் பராக்கிரம பாண்டியன் காசி கிணற்றை அமைத்துள்ளான். கங்கைக்கும் இந்த கிணற்றுக்கும் தொடர்பு உண்டாம். இக்கிணற்றில் கங்கை எப்போதும் சுரந்து கொண்டே இருக்குமாம். பிற கோவில்களுக்கு இல்லாத தனிச்சிறப்பு இந்த கோவிலுக்கு உண்டு. இரண்டு பெரிய யானைகள் பெரிய தேர் ஒன்றை இழுத்து செல்வது போன்று அமைக்கப்பட்டுள்ளது. கோவில் முழுவதும் சிற்பங்கள் அமைந்திருப்பது தனி பெருமையாகும். ஒன்பது நிலைகளுடன் நூற்றி எழுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட இந்த கோவிலின் ராஜகோபுரத்தில் அடி முதல் முடிவரை எண்ணூறு கவின்மிகு சுதை சிற்பங்கள் உள்ளன. ராஜகோபுரத்துக்கு முன் அகன்ற வெளித்திடல் உள்ளது. கோபுரத்தின் வடக்கு பகுதியில் கிழக்கு முகமாக நின்ற திருக்கோலத்தில் எட்டு கரங்களுடன் மகிஷாசுர மர்த்தினி மங்கையரின் மாங்கல்யம் காக்கும் தாயாக அருள் பாலிக்கிறார். பில்லி, சூனியம், சூழ்ச்சி, பழி ஆகியவற்றிலிருந்து பக்தர்களை காத்து வருகிறாள். முகப்பு மண்டபத்தின் தெற்கு வரிசையில் மேற்கிலிருந்து கிழக்காக அகோர வீரபத்திரர், மன்மதன், திருமால், காளி புடைப்பு சிற்பங்களும், வடக்கு வரிசையில் மேற்கிலிருந்து கிழக்காக வீரபத்திர சட்டைநாதர், ரதி, பதஞ்சலி, புலிக்கால் முனிவருடன் அமைந்த மகா தாண்டவ மூர்த்தி, ஊர்த்துவ தாண்டவ மூர்த்தி ஆகியோர் புடைப்புச் சிற்பங்களும் உள்ளன. மண்டபத்தின் முன்னால் சந்நிதியை நோக்கி இரு பக்த தூண்களிலும் இரண்டு அழகிய பெண்களின் புடைப்பு சிற்பங்களும் வடிக்க பெற்றுள்ளன. தென்காசிக்கு ஒப்பான தலம் உலகில் இல்லை என்பதற்கு இந்த சிற்பங்களும் ராஜகோபுரமும் சான்றாக உள்ளன.
திருசுற்றூரில் மூன்று கால்கள், மூன்று கைகள், பெரிய திருமேனியுடன் இயற்கைக்கு மாறாக காட்சி தரும் சுரதேவரை சுக்கு, மிளகு, திப்பிலி மூன்றையும் அரைத்து அபிஷேகம் செய்து வழிபட்டால் மிகுதியான காய்ச்சல் குணமாகும் என்பது நம்பிக்கை. வெளிச்சுற்றில் எழுந்தருளி வரும் பைரவருக்கு வடமாலை அணிவித்து வழிபட்டால் நினைத்தது நிறைவேறும். முகப்பு மண்டபத்தில் துர்க்கை சந்நிதியும் நவகிரகங்களும் உள்ளன. மூர்த்தி, தலம், தீர்த்தம், விருட்சம் ஆகிய நான்கு அம்சங்களால் சிறப்பு பெற்றது தென்காசி. நான்கு அம்சங்களால் சிறப்பு பெற்ற இந்த கோவிலில் வழிபட்டால் மறுபிறவியும் ஏற்படாது என்பது நம்பிக்கை. காசி விஸ்வநாதருக்கும் உலகம்மைக்கும் இத்தனை புகழ்மிக்க பெருங்கோவிலை எடுத்த பராக்கிரம பாண்டியன் இந்த கோவில் இறைவன் அருளால் என்றும் நிலைத்து நிற்கும். ஆயினும் இது ஒருவேளை பழுதுபட்டால் அந்த சிதைவுகளை அகற்றி செப்பணிப்படுபவர்களின் திருவடியில் வீழ்ந்து வணங்குவேன் என்றும் உலகத்தார் முன்னிலையில் இவ்வாறு வீழ்ந்து வணங்குவதுடன் மேன்மேலும் விருத்தி செய்வோரின் திருவடியிலும் என் திருமுடியை தாழ்த்தி இறையஞ்சுவேன் என்றும் உருகி கல்வெட்டிலும் பொறித்து வைத்துள்ளான். இந்திரன், மைனாகம், நாரதர், அகத்தியர், மிருகண்ட முனிவர், வாலி, கண்ம முனிவர் போன்றோர் வழிபட்ட தலம். நந்தியின் அவதார தலம் எனவும் போற்றப்படுகிறது. சிலாகித முனிவர் குழந்தை வரம் வேண்டி பயன் பெற்றதாக தலவரலாறு குறிப்பிடுகிறது. திருக்கோவிலை கட்டிய பராக்கிரம பாண்டிய மன்னனின் உற்சவர் சிலை சுவாமி சந்நிதியில் உள்ளது. திருக்கோவில் விழாக்களுக்கு தலைவராக பராக்கிரம பாண்டியன் மதிக்கப்பட்டு மன்னனுக்கு முதல் மரியாதை செய்யப்படுவது இன்றும் தொடர்கிறது. ராஜகோபுரம் வழியாக இந்த கோவிலுக்குள் செல்லும் பக்தர்களை தென்றல் காற்று வரவேற்பது ஓர் இனிய அற்புத நிகழ்வாக இறையன்பர்களுக்கு அமைந்துள்ளது. இது கோபுரவாசல் காற்று என அழைக்கப்படுகிறது. பொதிகை மலையில் இருந்து ஆரியங்காவு கணவாய் வழியாக வரும் காற்று கோபுரவாசலில் இறையன்பர்களை தழுவி செல்கிறது. இந்த இனிய அனுபவம் இறையன்பர்களை சட்டென கவலைகளை மறக்க செய்து விடுகிறது. வடக்கில் உள்ள காசியை விட தெற்கில் உள்ள இந்த தென்காசி புனிதமானது என புராணங்கள் குறிப்பிடுகின்றன. வடக்கில் உள்ள காசியில் இறந்தால்தான் முக்தி. ஆனால் தென்காசியில் பிறந்தாலும் இருந்தாலும் இறந்தாலும் கண்டாலும் முக்தி கிடைக்கும். விஸ்வநாதரையும் உலகம்மையையும் வழிபடுவோருக்கு இன்பம் ஓங்கும், துன்பம் நீங்கும், பகை அழியும், வெற்றி கிட்டும், அறிவு நிலை பெருகும், திருமணம் நிகழும், குழந்தை வரம் கிடைக்கும், பிணியெல்லாம் தீரும், வறுமை நீங்கும், பெருமை சேரும், பேறுகள் அத்தனையும் கிட்டும்.